வணக்கம். இந்த பதிவில் கைரேகை ஜோதிடம், இதில் கடந்த பதிவில் பார்க்கும்போது தொழிலுக்குண்டான ரேகை அமைப்புகள் என்ன மாதிரி அமைப்பில் இருக்குன்றது ஒரு பதிவு போட்டிருந்தோம். அதோட தொடர்ச்சியாக இந்த பதிவில் ஜாப் வேலைக்கு போகக்கூடிய கைரேகையோட அமைப்பு என்ன பொசிஷனில் இருக்குன்றதை இந்த பதிவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி தொழிலுக்குண்டான ரேகை இந்த சார்ட்டை பாருங்கள். மட்டுமாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். தொழிலுக்குண்டான ரேகைகள் சொல்லக்கூடிய அமைப்பு இருதய ரேகையும் சரி புத்தி ரேகையும் சரி நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக இருந்து கூடவே ஆயில் ரேகையோட ஒரு ரேகை வந்து உங்களுக்கு சனீஸ்வரன் மேலே நோக்கிற மாதிரி பயணித்தா தொழில் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். அதே அமைப்படி பார்க்கும்போது விதி ரேகையோட இந்த சந்திரமேட்டிலேருந்து ரேகையில் வந்து கனெக்ட் ஆனாலும் உங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்களை மேன்மை பெறுவீங்க. குருமேடு சனீஸ்வர மேடு சிறப்பாக இருந்தால் தொழிலில் வளர்ச்சி பெறுவீங்க. இது வந்து தொழிலுக்குண்டான ரேகைகளோட அமைப்புன்னு சொல்லக்கூடிய நிலை. முக்கியமாக இந்த சூரிய விரல் நல்லா வலுத்திருக்கணும். இதெல்லாம் அமைப்பு இருந்ததுன்னா உங்கள் கைரேகைகளை தொழில் பண்ணலாம். ஆனால் அதே அமைப்பில் இந்த சார்ட்டை நீங்கள் பாருங்கள். இதில் உங்களுக்கு புதன் மேடும் அதேமாரி உங்களுக்கு சூரிய மேடு, இந்த இரண்டு மேடுகள் நல்ல ஒரு பொசிஷன் வந்து விதி ரேகை சொல்லக்கூடியதில் சப்போர்ட்டிங் லைன் இல்லாமல் கிளியராக உங்களுக்கு சனீஸ்வரன் மேடை நோக்கிற மாதிரி பயணிச்சுன்னா நீங்கள் ஜாப் சார்ந்த விஷயங்களை ஈடுபடக்கூடிய அமைப்பில் வளர்ச்சிகள் பெறுவீங்கன்னு சொல்லக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி இந்த சார்ட்டையும் நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கணும்னா உங்களுக்கு இந்த சூரிய விரல் சொல்லக்கூடிய அமைப்பு நல்ல ஒரு லென்த்தாக உங்களுக்கு இருக்கக்கூடிய அமைப்பு, சூரிய மேடு சொல்லக்கூடிய அமைப்பு மத்தியமான அமைப்பில் இருக்கும், பள்ளமாக இருக்கக்கூடாது. அதேமாதிரி தடை கோடுகள் இருக்கக்கூடாது. கூடவே இந்த புதன் ரேகை புதன் மேடு சொல்லக்கூடியது நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணும். இல்லை குரு மேடும் சப்போர்ட் பண்ணும். இல்லை விதி ரேகையில் உங்களுக்கு தடை கோடுகள் எதுவுமே இருக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு பொசிஷனில் இருந்ததுன்னா உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் சார்ந்த விஷயங்களை பயணிக்கூடிய மனிதர்கள் சொல்லக்கூடியவங்க உங்களோட கைரேகை அமைப்பு இருக்கும். அதேமாதிரி இந்த சார்ட்டை நீங்கள் வந்து பாருங்கள். இதில் வந்து உங்களுக்கு சனீஸ்வர மேடு சிறப்பற்ற அமைப்பில் இருந்து குருமேடும் சிறப்பற்ற அமைப்பில் இருந்து, அதாவது குருமேடு அதிகமாக வலுத்திருந்து சனீஸ்வர மேடும் சிறப்பாக இல்லாத நிலையில் இந்த சூரிய மேடும் சூரிய ரேகையும் சப்போர்ட் பண்ணக்கூடிய அமைப்பில் ப்ளஸ் வந்து உங்களுக்கு இந்த விதி ரேகையிலும் எந்த தடை கோடுகளும் இல்லைன்னா நீங்கள் வந்து ப்ரைவேட் செக்டார் சொல்லக்கூடிய அமைப்பில் நீங்கள் பயணிக்கக்கூடிய அமைப்பு. ஆனால் பெரிய அளவில் மணி ஏர்ன் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போது இந்த மாதிரி கைரேகை இருக்கக்கூடியவங்க வரவு செலவுன்ற மாதிரி ஒரு பொசிஷனில் போவாங்க. ஏன்னா குருமேடும் சிறப்பாக இல்லாமல் சனீஸ்வர மேடும் சிறப்பாக இல்லாமல் அடிமை தொழில்ன்ற அமைப்பு இருந்தாலும் அந்த அடிமை தொழிலையும் பார்க்கும்போது ரொம்ப லோ கேட்டகரியில் இருக்கக்கூடிய அமைப்பில் தான் உங்களோட ஜாப் சார்ந்த விஷயங்களை பயணிக்கக்கூடிய சுச்சுவேஷன்ற மாதிரி ஏற்படும். அதே நிலையில் உங்களுக்கு இந்த சூரிய மேடும் நல்லா இருந்து சூரிய விரலும் நல்லா வலுவாக இருந்து இதில் உங்களை குரு மேடு சப்போர்ட் பண்ணி விதிரேகையிலும் தடைக்கோடுகள் இல்லாமல் சிறப்பாக பயணிச்சிடணும். பெரிய அதிகாரத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் சொல்லக்கூடியவங்க நீங்கள். ஹை ப்ரொஃபைலில் நீங்கள் வந்து ஜாபில் இருக்கக்கூடிய மனிதர்கள் சொல்லக்கூடியவங்க தான் நீங்கள்.
நெக்ஸ்ட்டு இந்த சார்ட்டை பாருங்கள். சில பேர்லாம் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேருந்தே ஒரு நல்ல ஒரு பதிவில் தான் போய் உக்காருவாங்க. அவங்க பார்க்கும்போதே இந்த கவர்மெண்ட் ஜாபில் இருந்தாலும் சரி, ஒரு கலெக்டரு, ஒரு இன்ஸ்பெக்டரு, இந்த மாதிரி ஒரு கேட்டகரியிலும், இல்லை ஒரு கம்பெனியில் ஒரு நிர்வாகம் பண்ணக்கூடிய அமைப்பு, ஜென்ரல் மேனேஜர் சொல்லக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரி மேனேஜ்மெண்ட் போஸ்டிங் சொல்லக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரி ஒரு கேட்டகரிலாம் இருக்கணும்னா இந்த குரு விரல் சொல்லக்கூடியதும் நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக இருந்து, சூரிய விரல் சொல்லக்கூடியதும் தடை கோடுகள் இல்லாமல் நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக இருந்து, புதன் விரலும் நல்ல ஒரு வலுவான பொசிஷன்லேருந்து, இந்த விரல்களுக்கு இடையில் எந்த இடத்துலையுமே கேப்புகள் இல்லாமல், கூடவே குரு மேடு, சனீஸ்வரன் மேடு, சூரிய மேடு, புதன் மேடுலாம் சிறப்பாக இருந்து, இருதய ரேகை, புத்தி ரேகை, ஆயுள் ரேகைலாம் சப்போர்ட் பண்ணக்கூடிய அமைப்புல, சுக்கிர மேடும் நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணக்கூடிய அமைப்புல, இவங்க ஜாப் மூலியமாகவே பெரிய அளவில் வசதியான வாழ்க்கையை வாழ்வாங்க சொல்லக்கூடிய அமைப்பு. இவங்களோட ஜாபில் வந்து ஸ்ட்ரகிள் ஏற்படாது சொல்லக்கூடிய அமைப்பு. எப்பவுமே ஒரு தலைமை தாங்கக்கூடிய போஸ்டிங்லேயே இவங்க வந்து பயணிக்கூடிய அமைப்புன்ற மாதிரி இவங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறது ஒரு குடுப்பனை சொல்லக்கூடிய அமைப்புல ரேகை. நெக்ஸ்ட்டு இந்த சார்ட்டை பாருங்கள். இப்போ உங்களுக்கு எல்லா அமைப்புமே உங்களுக்கு சிறப்பாக இருக்குன்னு வச்சுங்க. குருமேடு நல்லா இருக்குது, சனீஸ்வரன் மேடு நல்லா இருக்குது, சூரிய மேடு நல்லா இருக்குது, அதில் ரேகைகளும் பொசிஷனும் அருமையாக இருக்குது. ஆனால் இந்த விதி ரேகைகளை மட்டுமே உங்களுக்கு இது மாதிரி ஒரு ஐலாண்ட் ஷேப் வடிவத்தில் வந்ததுனாலும் சரி, தடை கோடுகள்ன்ற மாதிரி ஒரு அமைப்பு வந்தாலும் சரி, எக்ஸ்குறி அமைப்பு விதி ரேகையில் வரக்கூடாது, அந்த அமைப்பு இருந்தாலும் சரி, அதே நிலையில் உங்களுக்கு வந்து இந்த கீழ் செவ்வாய் மேட்லேருந்து ஒரு தடை கோடுகளும் வரக்கூடாது, ராகு மேடு சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த மாதிரி அமைப்பு இருந்தால் உங்களுக்கு எல்லா திறமையும் எல்லா தகுதியும் இருக்கும். ஆனால் லைஃப்பில் வந்து நீங்கள் வந்து சக்ஸஸை நோக்கி பயணிக்க மாட்டீங்க. எல்லாத்துலேயுமே ஒரு ஸ்ட்ரகிள் ஏற்பட்டுகிட்டே இருக்கும். அதிகப்படியான முயற்சிகள் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் அமைச்சு கொடுக்கும். மற்றவங்களுக்கு எளிதில் நடக்கக்கூடியதும் உங்களுக்கு வந்து தடைப்பட்டு தடைப்பட்டு தான் இருக்கும். கேரியரில் வந்து ஒரு ஸ்டெடியான பயணங்கள்ன்ற மாதிரி இருக்காது. நல்ல ஒரு ஹை ப்ரொஃபைலில் ஒரு ஜாப்பில் இருப்பீங்க, திருப்பி பார்க்கும்போது அந்த ஜாப்லேருந்து வெளியே வந்துடுவீங்க, திருப்பி ஜாப் சர்ச் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அதனால் உங்களுக்கு எல்லா அமைப்பும் இருந்தாலும் இந்த விதி ரேகை சொல்லக்கூடியது ஸ்டெடியாக இருக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஜாப்ஸ் அந்த விஷயங்களுக்கு. இன்னும் இதில் வந்து பார்க்கும்போது யாரெல்லாம் ரொம்ப லோ கேட்டகரி ஜாப் செஞ்சாலும் அதில் வந்து பெரிய அளவில் மேன்மை பெறாமல் ரொம்ப கீழ்மட்ட அமைப்பில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் என்ன மாதிரி அமைப்பு இருக்கும், அதே மாதிரி இவங்களால ஜாபுக்கும் சரி பிஸ்னஸும் சரி பண்ணக்கூடாத கைரேகை, பண்ண முடியாத கைரேகை எந்த மாதிரி ரேகைகள் இருக்கும். சில பேர் பிஸ்னஸும் பண்ணுவாங்க, ஜாப்லேயும் இருப்பாங்க. அந்த மாதிரி கைரேகை அமைப்பு எந்த மாதிரி பொசிஷன் இருக்கணுன்றதுலாம் அடுத்தடுத்த பதிவில் நம்ம வந்து பார்ப்போம். இந்த பதிவில் எதனா டவுட் இருந்ததுன்னா கமெண்டில் தெரிவிங்க. முக்கியமாக சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.